அண்ணன் கண்ணமக ராஜா எல்லோரும் என்னை இடைவிடாமல் அழகான முறையிலே என்னை சூழ்ந்து கொண்டு வருகின்றார்களா?
அண்ணா என்னம்மா ராஜா ஆ உடை சுண்டுவார் உடை சுண்டு. ஆமாங்க ஆமாங்க.
நான் வருகின்ற வேளையிலே எமது சபையானது எப்படா இருந்து கொண்டிருக்கின்றது?
ஏய் ஏய் கிட்டு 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 இருக்குதுங்க.
டா, டா, டா.
டேய் டேய்
ஏய்.
ஏய் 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 ஏய்
டேய் வெளி வந்த டேய் வாடா ஓய் ஒரு அளவுதான்.
நீ சிரிக்காத, நீ சிரிக்கிறதுனால
ஏ ஏற்கனவே அந்த தம்பி சொல்லிட்டான். சிரிச்சாக்கா எடுத்து
டேய் டேய் அது டேய் அந்த கேள்வி சொல்லிட்டு பாத்தியா?
டேய் டேய் டேய்
எங்க வைப்பான்னு கேளு.
டேய் யாரா டேய் அந்த கேள்வி சொல்லிட்டு பாத்தியா?
என்ன கேள்வி?
அவன் சிரிக்கிறான், அவன் மூஞ்சியும்.
டேய் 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 நீ மேல பழகுது.
ஐயா இந்த மாதிரி டீசெண்டா பேசு.
அதுக்குதான் பழைய காவா எவ்வளவு மேளம், புது காவா நம்ம தூர்வா போகணும்னு வச்சுக்க அது ஒழுங்கான முறையில் போவானோம்.
ஆமா இல்ல அந்த கேள்வி அது மாதிரி தான் சொல்லுது.
அந்த மாதிரி கதையே போச்சு என் கதை.
முன்னாடி சிரிக்காத, அப்புறம் இடம்
டேய் நிறுத்துடா.
சரி.
ஏய் சரியான கருத்துற சொல்லி பைப் வச்சு
அந்த பையன் சொல்றான்,
எந்த பையன்?
அவன் மகாராஜா சிச்சாருனா நான் வாயில எங்க வைக்க மாட்டேன், நேரா அவர் மூக்கில் எடுத்து விட்டுருவேன்.
ஆ ஆ
மூக்கு நல்லா பிடிச்சிருக்குதுடா சந்தியா. என்ன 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 இப்ப
ஏய் செங்கோல் என் கரத்தில் இருக்கின்ற
எஜம்மா எஜம்மா
செங்கோல்
இந்த வாளானது ஒரே அசகாசிகனா.
இது
ஏய் முப்பத்தாறு நாட்டையே சொன்ன பஸ் கேட்ப.
ஆ ஆ
டேய்
இது இரு இரு கொஞ்சம் கூட ஆச்சா இரு.
வாங்கி சாப்பிட்றேன்.
இது அசங்கணும் என்ன பண்ணும்?
ஆ
உலகமே அசகண்டா.
இது ரசம் கூட கொதிக்காது. இது வச்சு
அதான் சொல்றது. ஏன் தகுதி இல்லாத இடத்துல இருந்தா இதுக்கு மதிப்பு என்பது கிடையாதான்.
என்ன ஏ இருந்தா ஆ
யாரு கையில இருக்கணுமோ அவங்க கையில இருந்தாதான் மதிப்பு.
மதிப்பு. ஆ
ஏய் எது மூட்டை வச்சுக்கோறா
புரியுதா? டேய் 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 நிறுத்து.
ஆ ஏ ஏ
ஏன் எனது குடையோ சந்திரவத்த குடை அந்த நிழல்களிலே அமர்ந்து
ஆமா.
ஏய் ஏய் ஆகாயம் ஏய் எத்துமா தீனி
ஏன் அண்டம் என்றால் என்ன, திண்டம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுக்கு வேற எதுவும் சொல்லக்கூடாதாடா?
என்ன
எடுத்துமே தீனி என்றேடா.
நீதான் மூணு வாடி வச்சுனா.
யாரு?
முதல்ல கறி குழம்பு விட்டாங்க சாப்பிட்டேன், அப்புறம் சாம்பார் விட்டாங்க சாப்பிட்டேன், அப்புறம் ரசம் விட்டாங்க சாப்பிட்டேன், அப்புறம்
ஐயா அது வெளியே சொல்லாத, வெளியே சொல்லாத.
ஆமா.
மோர் கேட்குற பனி காலத்துல மோர் தேவையா உனக்கு?
அடா பாவி, குறை என்பது கிடையாது.
ஆ ஆமா ஆ
அழகான சாப்பாடு. புரியுதா? இன்னும் வருபவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க.
ஆமா ஆ
ஏன்னா வயநேறு சாப்பிட்டா எந்த ஒரு குறை என்பது கிடையாது.
இந்தா மிச்சம் மீதி நேரத்தில் வந்து வச்சு சாப்பிடுவாங்க.
டேய் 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 நிறுத்து. இப்படியாக நான் வருகின்றேன் என்றால் எமது தந்தையோ சிறிது ராட்சதே, எமது தாயாரோ சித்தப்பு காந்தாரி அம்மா, நாங்கள் ஆடவர்களோ நூறு பேர்.
ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் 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 நூறு பேர் ஒரே தங்கச்சி.
ஆனால் ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற மங்கை.
ஏய் ஏய் என்ன பேருங்க?
அவருடைய பேர் தெரியுமா?
ஐயோ ஐயோ
ஏன்னா
சிரிக்காரா டேய்,
டேய்
என்ன என்ன ஆச்சு மாமா?
சும்மா எப்ப பாரு சிரிச்சுக்கிறீங்க.
யார கேட்டுக்கிற அப்படியே?
அர்த்தம்.
ஒன்னும் இல்ல, உன்னை ஓங்கி அட்டினா அந்த பூமிக்குள்ள நீ உள்ள போடுடா குழந்தை, புரியுதா?
மகாராஜர்ல அப்படிதான் இருப்பாரு.
ஏன் சொல்றேன், இதெல்லாம் ராஜா சிரிப்பு.
ரெண்டாவது ராஜா பதிவு.
டேய் தயவு சொல்லி சொல்றேன்டா. என்ன?
இறங்கிட்டேன்.
பேர் ராஜா,
ஆ ஓ ஆ
ஏய்
நீங்க பேர் கொட்டுற ராஜா, உங்களை காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்க.
இல்ல, அவ திட்டான் பாரு, நான் அப்படியே பயந்துட்டா.
அலறிட்டாரு, ஸ்டன் ஆயிட்டாரு.
இன்னொரு
நீங்க அப்படியே நின்னீங்க பாரு அலறி, நாங்க அம்மா தான் செத்துட்டாலும் உள்ள மகாராஜா அப்படியே ஆச்சரியம் பண்ணிட்டாரு. அவங்க அம்மா நான் செத்துட்டாலும் நல்லா இருந்தாலும் ஆளு
யாரம்மா?
உங்க அம்மா
அங்க பத்துன்னு ஒருத்தங்கிறாங்க கம்பல்ல, அவங்க அம்மா டெலிவரி அந்த அம்மாவுக்கு போயிட்டு வந்து அந்த மாதிரி அந்த அம்மா மகாராஜாக்கு டாக்டர் தான் டைம் சொல்லிட்டாங்களே.
எங்க? ஆ ஆ அது எப்படி உனக்கு தெரியும்? டேய், உனக்கு எப்படிடா தெரியும் அது?
என்னது
ஆ
உங்க அம்மா வச்சு நான் வந்துட்டேன்.
தயவு செய்து கொஞ்சம்
உங்க அம்மா இல்லப்பா, பத்து நிர்வகிக்கிறாலே அவங்க அம்மால பெட்டிக்கார் வச்சுங்கிறாரு. சன் டிவிக்கார அண்ணன் தெரியும், அந்த லைன்ல போறாரு அவரு.
ஐயோ ஐயோ, ஏகப்பட்ட சிக்கலா இருக்கும் போல.
டேய் டேய் டேய்
வாய் நீ கூட வரடா ஒண்ணு தப்பு கிடையாது. அந்த மகாராஜ் நல்ல மகாராஜ், யார் வந்தாலும் எதுவும் சொல்லாது.
வேணான்னு சொல்லாது.
மனுஷால் போயிட்டாங்க, பாய் பாய் போட்டு முதலு மரியாதையா உட்கார வச்சு
அப்புறம்
ஃபர்ஸ்ட் பாயாசம், அப்புறம் சாப்பாடு.
அது யார் வந்தாலும் அண்ணன் வந்தாலும் தம்பி வந்தாலும் சித்தப்பா பெரியப்பா யார் வந்தாலும் மனம் மனாம உடம்பு முடியல கூட பாய் போட்டுருவாங்க அம்மா.
டேய் டேய் நிறுத்து உன் பேச்சு.
ஃபர்ஸ்ட் பாயாசம், அப்புறம் சாப்பாடு.
போடா ஏட்டா.
எதுக்குன்னு கேட்டீங்களா?
மகாராஜா
ஏன்டா சொல்லி ஆயிவிடா.
சொல்லி ஐவா வேணாங்க, உங்க அம்மாக்கார
பின்னாமா?
இரு இரு, எல்லாரும் அடிக்கிறல,
ஐவுக்கல.
ஆ ஆமா.
என்னையும் ஆச்ச, எங்க மாமா ஆச்ச, அவர் வந்து பேசினார்ல, ஏன் அவர் மட்டும் ஏன் அடிக்க
ஆ ஆமா.
ஏய் என்ன அடிக்கிறாங்க அம்மா சிலுக்குடா, என்ன அடிக்கிறாங்க அம்மா செவிடாடா.
மாட்டேங்க?
டேய் டேய் டேய்
ஏய்
மாதவன், இப்படியாக கூரை இல்லாம அழகான முறையில் வாழ்ந்துட்டு வந்தோம்.
ஏய் அவள் குறையில்லாமல் வாழ்ந்து வந்தீங்க.
ஆனால் வராதால் ஒருவர் வந்தார்.
ஆனால் ஏய் யார் யார்
யார்? ஒரே ஒரு பலாபழத்தை கொண்டு வந்தார்.
யார் யார்?
யார்? அந்த கண்ணன்.
கடலாய கண்ணன்.
அப்போதுதான் பாண்டவர்களுக்கும் எங்களுக்கும் விரோதம் ஏற்பட்டது.
ஏய் அவர் ஏய் ஏற்பட்டன.
இன்னும் எப்படி சொல்கின்றேன்.
டேய்
சொல்லுங்க.
இருந்தாலும் பெருத்த சபை சபையர் வணங்கிட்டு வருகின்றேன், பிறகு தொடர்கின்றேன்.
ஏய் ஆமா ஆகட்டுங்க. ஆகட்டும்.
போடு போடு, நல்லா போடு, காமெடியே போடு, ஒரு வெடி போடு, வெடி போடு. நான் சொல்ல போறேன் காமெடி அதான் சொல்ல வரேன், காமெடி தான் பண்றீங்க. மோடு எங்கிறான்? மோடு பேர் சொல்லிக்கிறேன். ஆமா, மோடு மாமா எங்கன்னு கேளுங்க. அவனுக்கு இவன் முறக்கிற மாதிரி இருந்தா சரி இருக்காது, நல்லா இருக்காது.
அந்த மாதிரி கூட ஒரு
ஐயோ எல்லாம் இசுக்குறாங்க அந்த
மிக்கவே அழித்து காக்கும் நேர்மையால் தொழில் நடத்துவே.
கால் நல்லா இருந்தா கொஞ்சம் நேரம் காட்டுறோம் போல இருக்குது. அந்த காரம்
பக்குவ உடைய ஞான சிவன் பாதத்தை பெற்றோர்க்கெல்லாம் சிவன் பாதத்தை கைகனி விலகோ போன்ற உங்கள் கடவுள் சந்திரனா பாதம் போற்றே.
மண்ணுலக ரசம் வேண்டே மற்றும் ஓர் மந்திரங்கள் வேண்டே
ஏய் அவர் போய் புது செல் எடுத்துட்டு வந்துட்டாரு.
பின் உலக ரசம் வேண்டேன் நான் வேற எதுவும் வேண்டேன் வேண்டேன்.
புது செல்
மனுவர் பக்தி செய்தேன் உன் பாகியம் கிடைத்தால் போதும். கண்ணனே உன் மனம் இறங்கி கருணை செய்வாய் என்றாலே போற்றி. அப்பா
மகனே லட்சணகுமாரா,
லட்சணகுமார் அண்ணன் கூட பத்திரம் அப்பா.
மாமா சகுனி மாமனோட அருளை பெற்று வாழ வேண்டும். நான் எப்போது அழைக்கின்றனோ அந்த வேலையில வந்தால் போதும்.
ஆகட்டும் அப்பா.
புறப்படு.
அப்பா அப்படி இருந்தாலும் எனக்கோ ஒரு ஆசை அப்பா.
உடந்த நான் எப்போ உனக்கு கூப்பிடணும் அப்போ வந்தா போதும். புறப்படு. ஓ
தாத்தா நீ போ. இது எங்க உயிர் எடுக்காது கவனம்.
தரமொழி தீரம்
அவனுக்கு தெரியும் டைமிங் எப்போ வரணும்னு. அப்போ அவன் கரெக்டாக வேஷம் போட்டு வந்துருவான்.
தனித்தலோட்டாலும் திறனே தப்பி பாரான தினோ சாந்தீரி கூடை சுழே
எங்கால வர இருக்கிறாங்க. அது வண்டி கேக்குறேன் நானு. நிறைய கிருஷ்ணா சொன்னான்.
ஏய் யார் அவங்க கூட்டாளியா கிருஷ்ணரியா? ஐயோ
கம்மு கம்மு வீடியோ பண்ணி இல்ல பீமனா இருப்பான் அவன். பீமன் மாரி தான் இருக்கிறான். காதுல கேதெல்லாம் போட்டுக்கிட்டு
டேய் நாம போட்டா கிருஷ்ணர் தான்டா.
பர பர செல்வங்கள் வந்தனை வணங்கிடே.
பீமனா இந்த மாதிரி வாசல் வந்துருக்கோம். அவர் பேர் சொக்கா கைட்டுறாரு. ஏய் வீட்டுல சொக்கா கைட்டு வேற
பீமனா அவன். அவன் காது கம்பளே பார்த்து கண்டுபிடிக்கிறான் பீமன்.
பாட்டில் பிடி என்ன இது?
மாதவன், ஏன் சிறிய வயதிலிருந்து அந்த பாண்டவர்களை கொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதிலே நினைத்தேன்.
ஆமா, பாண்டவர்களை கொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும். என்ன? ஆமா,
ஏன் அந்த பாண்டவர்களை எப்படி கொல்ல நினைத்தேன் தெரியுமா?
எப்படி?
நடக்கின்ற வயதினிலே உள்ள போட்டேன்.
ஏய், நடக்கிற வயல முள்ளு போடு. எந்த கம்மியாட்டி செய்யும் அந்த வேலையை
டேய் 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 டேய், அந்த அஞ்சு அதிலே வந்து சாவ கூடாது.
சேர்த்துக்கடா.
அது மட்டுமல்ல, கூடியிருக்கின்ற வீட்டிலே கொல்லி வைத்தேன்.
ஏய் ஏய், குடியிருக்கிற வீட்டில் கொல்லி வச்சிடறான்.
எந்த ராஜா டேய், இந்த உலகத்திலே யாரும் செய்யத்தகாதே வேற நான் எனக்கு மட்டும்தான் தெரியும், புரியுதா?
ஏ வேலை இவதான் பெரிய ராஜா கேட்டுங்கண்ணா.
ஆனால் அதுலயே அந்த அஞ்சு ஒண்ணு கூட சாவல, புரியுதா?
ஆனா சாவலை. சரிங்க.
அது மட்டுமல்ல, சாப்பாடுற சாப்பாட்டுல விஷத்தை கலந்தேன்.
ஏ ஏ எதிர்வாண்டாங்க சாப்பாடு.
டீ மாஸ்டர் போறாரு
ஏய் நிறுத்துடா.
ஐயா
ஆதலியோ ஒண்ணு கூட சாவலை.
ஆ சாவலை.
புரியுதா?
ஆ ஆ
புலி இருக்கின்ற ஜலத்திலே வசதி சொல்லக்கூடிய ஊசி நாட்டி கொலை நினைத்தேன்.
எலிக்கு அண்ணன் அவங்க மத்த உள்ள வந்துங்க.
ஆ
அதிலே ஒண்ணு கூட சாவலை.
இது வேலை செய்வோம் கம்மியாக இருக்கணும். இது அறிவு இருக்காது.
டேய் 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 டேய், ராஜா காலில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டுக்கடா குழந்தை.
நீ செய்யணும். ஏய் சர்ஃபியா வேலை பண்றான் பாரு. ஊத்துறான் முத்தலாமா
தெய்வமே
ஏய் பால் ஏழுமலை வாழ்க வளமுடன். அடுத்த வருஷத்துக்கு ஒழுங்கு முறையா அந்த கம்பெனி வந்து சேரு.
நல்லா இருப்பா தம்பி.
புரியுதா? ஆனால்
அவரு ஒண்ணு ஆசீர்வாதம் பண்றாரு, நீ அவர் ஆசீர்வாதம் பண்ற.
அதான் தெரியல எனக்கு.
ஏன்டாப்பா உனக்கே சந்தேகமாக தானா?
நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களாங்க.
ஆஹா, அதுக்கா அவன் எதனா சொல்ல சரி.
அவர் நேர்வையில போறாரு, நேர்வையில
ஆமா, அப்படியாக ஏய்
அவங்க அம்மா மாரி கூடயா, அவங்க அம்மா மாரி கூட யாருக்கும் பயந்து தனியா மறைஞ்செல்லாம் போகாது.
நேரா.
நேரம் போ கோபத்தில் போயின்னே இருக்கும்.
ஏய் அவன் அங்க எதுனா பேசணும், உனக்கு தான் இதுக்கப்புறமே உத.
ஆ நீ என்ன பேசுறா உனக்கு வேலை ஓடத்தாய்
புரியுது? டேய் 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 டேய், அங்க கைவிட கையே.
அவர் தான் சொல்றான்.
புரியுதா? ஆனால் கொடுக்கின்றேன் அருகலிலே பாம்புகளை விடுத்து கொலை நினைத்தேன்.
ஆ ஏய் ஏய் பாம்பு விட்டு கொல்ல பாத்தீங்க.
அதிலே ஒரு விட சாவலே.
சாவலை
கூடியிருக்கின்ற வீட்டிலே கொல்லி வைத்தேன்.
இல்லை கொல்லி வைத்தீங்க.
அதில் ஒன்று கூட சாவலே. பிறகு பாண்டவர் மீது ஓரமை கொண்டேன்.
ஏய் ஏய் ஓரவை கொண்டு ஏய் கழுத வேண்டி காட்டை சொல்லக்கூடிய காட்டை காமிச்சிங்க.
பிறகு தாட்டியாக கரத்தை நீட்டி காண்டகவனம் என்று சொல்லக்கூடிய காட்டை காமிச்சேன். சென்றார்கள் பாண்டவர்கள்.
ஆமா காடு.
பெரித்த காடு அதை அழித்தார்கள்.
ஆமா ஏதோ
ஏதோ இல்லாத பட்டவர்கள் என்ன பண்ணணும்?
ஆமா
இருக்கிறத வச்சுக்கினே வச்சுக்கிட்டு பாக்குறது தான் மேலு.
வச்சுட்டு போ போய் எடுத்தான். ஆமா ஆமா.
புரியுதா? காட்டை அழித்தார்கள் அந்த பாண்டவர்கள்.
ஏய் பாண்டவர்கள் எப்படி துணை கொண்டார் கொண்டு ஏய் துணை கொண்டு காட்டை வைத்து தேவ இந்திர பிரஸ்தம்
எப்படி அர்ஜுனுடைய துணை கொண்டு, அந்த தேவனுடைய அருளை கொண்டும் பகவானுடைய துணை கொண்டும் காட்டை அழித்தார்கள். இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய பெருத்தாக ஒரு நாடு ஒன்று ஏற்படுத்தினார்கள்.
பெரிய நாளை ஏற்படுத்தினார்கள்.
சரிப்பா, பிரச்சனை இல்லை.
ஓ ஆ ஆ போறாமில்லை, போறாம கிடையாது.
என் மீது அவங்களுக்கு போராம இல்லை, அவர்கள் மீது எனக்கு போராம கிடையாது. சந்திர பாண்டவர்கள்.
ஏய் ஆனாலும் எப்படி ஆனாலாம் எப்போ வேலைக்கு போடுவாங்க?
ஆனால் எனது
இப்போ ஆனால் யார் கேட்டுக்கிறேன்? எப்போ ஆனால் ஆனால் கேட்டுக்கிறேன். எந்த ஆனால் இருக்கிறாங்க?
அப்படின்னா
ஆனாலே கிடையாது, எல்லாம் வேலைக்கு போயிட்டு மேய்ச்சி வேலைக்கு.
அது உக்காந்துங்கிறாங்க.
ஏய் குழந்தை, அப்படி இல்லடா குழந்தை.
ஆ ஆ ஆனால் ஐயோ எனக்கு ஆனால் ஆனால் நான் ரொம்ப மேய்ச்சி வேலைக்கு போறேன்னா ஆனால் ஆனால் அந்த ஞாபகம் வந்து எனக்கு.
ஆனால் அப்படி என்றால் இது அழுத்தமான விஷயம். அதனால்தான் ரெண்டு மூணு வருஷமா கம்பெனிக்கு போவாது இப்படியே புண்ணியமா தேடிங்கிறான் பாவம். மேஸ்திரி வேலைக்கு போய் காலத்தை கழிச்சுக்கிறான் பாவம் புண்ணியம்.
சரி சரி.
அப்படி அல்ல, புரியுதா?
ஏய் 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 சித்தப்பா யார்?
எமது சித்தப்பா யார்? பானுமகராஜா இறந்து சொர்க்கம் சாரவில்லை என்பதற்காக அந்த பஞ்ச பாண்டவர்கள் யாருமே செய்யாதே உலகத்திலே கர்மதியாகம் தர்ம ராஜஸ்ரீயாகம் வேள்வி ஒன்று செய்தார்கள்.
ஏய் இரண்டு சேரவில்லை. ஏய் ஆமா ஏய் உலகத்திலே ஏய் ராஜசூய வேள்வி செய்தார்கள்.
எனக்கு அழைப்பு வந்தது.
வந்தது.
எனக்கு கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கணுமே கொடுக்கணுமே.
கொடுக்கலாமா? யாரா நிறுத்து.
ஏய் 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 ஆமா சகுனி.
அழைப்பு வந்தது. யார்? நானும் எனது மாமா சகுனி இருவரும் அங்கே சென்றோம்.
ஏய் அங்கே ஏய்
கப்ப போட்ட புள்ளியாரா
ஒரு யாத்திரை மரியாதையா எங்க மகாராஜா எப்படி நடக்கிறாரு, நீ துட்டு.
பாரு, கொஞ்ச நேரத்துல போறாரு இப்போ நாகராஜன் கூட்டாளி, நாகராஜன் கூட்டாளி பேச.
டேய் டேய் பாடா பாடா, நீ புள்ள கஷ்டம்டா பாடா. காலில் கட்டி எதனா ஒன்றுக்கு தானே எனக்கு. டேய் நிறுத்துவோம் பேச்சு. இப்படியாக சென்றோம்.
ஏய் ஆமா.
எனது மாளிகை என்னடா மாளிகை இது?
ஆய் என்ன என்ன மாலிகா
ஆ
கார் பத்தி வச்சியா
ஆமா.
ஏய் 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 எலி பாரு, ஏய் ஏய் ஏய்.
ஒரே ஒரு பொட்டு தூள் குட்டி எட்ட போக தேவையில்ல, அதுக்குள்ள நிக்க மொத்தம் ஆபீஸ் அப்படியே.
ஆ. ஓ.